Attends, ça c'est un truc grec. C'est beau, frère.
படியா ரோல் ஸ்டூல் இல்லாட்டி கிண்டவாகன் கொண்டு வரவைக்கு. ஏய், விழுத்தி போடாதீங்கடா. ஓமா, இங்கே இப்போவும் கொன்சர்ட்டுகள் எல்லாம் நடக்கிறதாம் என்ன? பழைய காலத்தில் அந்த கட்டின கட்டிடங்கள் இதுகளெல்லாம் அப்படியே இருக்கு.
Oh, it's main character.
Hi, பிடிச்சிருக்கா இந்த இடம்?
Voll am Chillen, guck mal.
ஓ, என்ன தியேட்டரில் ஓடுது பார்க்க? என்ன ஓடுது தியேட்டர்? என்ன தியேட்டர் ஓடுது?
அவைய நடிக்கணுமா என்னன்னு தான் தெரியல.
ஏ.
நடிக்கணுமா அது?
<laughs> ஒரு மாதிரி ரங்குறம் நானே ஒரு ஓ.
Pass auf.
So next stop எங்கட தியேட்டர் பிளாட்ஸ் ஒன்று இருக்குது இங்கே லியோனில். அது அந்த பழைய காலத்தின் தியேட்டர் பிளாட்ஸாம். அதை பார்க்க தான் வந்த நாங்கள். அதுவும் இங்கே பாருங்க, இதுதான் அந்த சர்ச். அதுக்கு அப்படியே நாங்கள் இப்படி வந்தோம்டா அது பக்கத்துலேயே இருக்குது இங்கே. இதுதான் அந்த இடம். வாங்க போவோம். இந்த
Attends, ça c'est un truc grec. C'est beau, frère.
படியால் போகிறவைக்கு படி இருக்குது. படியால் ஏற இயலாது, நடக்க இயலாது. இங்கே பாருங்க, ரோல் ஸ்டூல் இல்லாட்டி கிண்டவாகன் கொண்டு வரவைக்கு. ஏய், விழுத்தி போடாதீங்கடா. ஓமா, இவைக்கு இப்படி இடமும் இருக்குது சுற்றி சுற்றி போகிறதுக்கு. ஓகே, அம்மாவோட நாங்கள் வந்தபடியே அவள் படி ஏறுற கொஞ்சம் கஷ்டம். அப்போ அவாக்கு மேற்ற மாதிரி எல்லாம் பார்க்கணும் தானே. செல்வா தான் காட்டினார் இந்த இடம், இப்படியும் போகலாம். இங்கே இப்போவும் கொன்சர்ட்டுகள் எல்லாம் நடக்கிறதாம் என்ன?
Ja.
யா, இது முந்தி இங்கே வந்து தியேட்டராண்டா என்ன நாடகங்கள் நடக்கிறது முந்தின காலத்தில் அந்த இடமா. ஆனால் இப்போவும் இந்த இடத்துல வந்து தியேட்டர்கள் நடக்கிறது. அம்மா நடக்க ஏழுதா?
உங்களா படிக்க முறங்க மாட்டேன். நான் இங்கே நிற்கிறேன், நீங்கள் போட்டு
இது படி இல்லாம போற இடம்.
Nimmst du was?
வடிவா இருக்கு என்ன? Voll hoch, wir sind voll hoch.
Eigentlich nicht.
பாத்தியாளா, பழைய காலத்தில் அந்த கட்டின கட்டிடங்கள் இதுகளெல்லாம் அப்படியே இருக்கு.
இல்லை இப்போ.
ஓ, இல்லைம்மா, இருக்கிறீ நான் கட்டிடம் கட்டினவன்.
Oh, it's main character.
Hi, பிடிச்சிருக்கா இந்த இடம்?
பிடிச்சிருந்தா மட்டும் என்ன பண்ண போறீங்க?
அம்மா
Fängt ihr weiter wieder an? அம்மா தனியாக போய் நின்று பார்க்குறா அதுலேருந்து.
Voll am Chillen, guck mal.
மேலே காண போகுது. என்ன என்ன இடங்களா இருந்திருக்கும் இது? ஓகே, அதில் நின்று பார்க்குற தியேட்டாண்டா அதில் இருந்து பார்க்குற இடமா இருந்திருக்கும். ஓ, நான் போய் எடுக்கணும் வந்து. நானும் ஒருக்கா போய் அதில் இருந்து எடுத்துட்டு வரேன்.
இறங்கு இறங்கு.
உங்களுக்கு ஏலாட்டி இதில் இருங்க அம்மா.
எதுல நான்?
இதில் எங்கேயா இருங்க.
அங்கால அந்த நல்ல நிப்பன் வாருங்கோ.
ஓகே.
நீங்கள் போங்கோ.
Wollt ihr auch mit தொடர்ந்து போகிறோம் நாங்கள். இதால போகிற செல்வா. ஸோ இதில் இருக்கு பாருங்க, இப்படித்தான் இருந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி இங்கெல்லாம் கட்டிடங்கள் இருந்திருக்கு. என்ன கட்டிடம் தானே இதெல்லாமே? ரோமன்ஸ் இந்த இதில் எழுதியிருக்கு பாருங்க. Unlike Greek theaters, which had a view over the surrounding countryside, Roman போ. அம்மா பிள்ளைகளும் அங்கே நிற்கிறீனா அவ வரையிலையா? அவ அதில் பார்க்க போகிறோமா? இதால் இறங்க கொஞ்சம் அவதானமாக இறங்கணும். இறங்கும் செல்வா அங்கே போயிட்டார், நான் இன்னும் போயில. ஓ, சரியான குத்துப்படியாக இருக்கு.
Hast Video gemacht.
எல்ரோய் வந்துட்டுது. எல்ரோயும் சேர்ந்து வருதாம் எங்களோட. நான் இன்னும் இறங்கவே இல்லை இங்கே. இப்போ சில இடத்துல இப்படி பிடிக்க வச்சிருக்கு, சில இடத்துல கல் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் அவதானமாக இறங்கணும். இதுக்கும் கேமரா ஆஃப் பண்ணிட்டு இறங்குவான். விழுந்தாலும் கொண்டாலும் ஏ இதில் விழுந்தா நோகுமா? இந்த கல் வேற மாதிரி கல்.
Amma, Sponsor.
ம். வைட்டா வைட்டா. ஓ.
Hier fertig.
சரி, என்ன தியேட்டரில் ஓடுது பார்க்க? என்ன ஓடுது தியேட்டா? என்ன தியேட்டா ஓடுது?
அவை நடிக்கணுமா என்னன்னு தான் தெரியல.
ஏ.
அங்கே நிற்கணுமா அது?
<laughs> அவை மங்களமாய்த்தான் வந்திருக்கு. நடக்க இல்லாம எல்லாம் இறங்குதுகள் பாருங்க. தாண்டி மிதந்து இந்த அதில் ஒரு மனுஷன் தாண்டி மிதந்து மிதங்க அங்கே. அதுக்குள்ள இது ரெண்டும் ஒரு கண்ணாடி பெட்டி மாதிரி. அதில் ரெண்டு ஆக்கள் இப்போ பார்த்தவ. நாங்களும் இதில் வந்து இருக்கிறோம். என்ன செல்வா? ஆ?
இங்கே ஒரு ரோமர் காட்டி நடதில்லை.
பிடிச்சிருக்கா இந்த இடம்? யா, ரூமர் காட்டின தியேட்டர் பிளாட்ஸில். ம், ஓகே. இங்கே தலை சுத்துக்காரர், மற்றது சுக்கர் இருக்கிற நீங்கள் இப்படி இப்படி போகிற இடத்துல இறங்க வந்துடாதீங்க.
சுக்கர் இருக்கிறது. நீங்கள்
ஏண்டா கொஞ்சம் வயதான ஆட்கள் இறங்க கஷ்டப்பட்டு தான் இறங்குறீனம் இதில். ம்.
பிடிச்சி இறங்குறதுக்கு அவங்க ஒன்றுமே வச்சிருக்க இல்லை.
வைக்கல. ஓ.
நாங்கள் சைட்டில் வச்சிருக்கு.
இப்படி இறங்கணும், அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, நாங்களும் இறங்குவோம் வாங்க. ஒரு மாதிரி இறங்குறோம். நானே ஒரு படியில் ரெண்டு காலை வச்சு வச்சு தான் இறங்குறேன்னா ஒரு மாய் வந்துட்டேன் கீழேயா. அங்காளம் எல்லாம் என்ன போகுது? எனக்கு இப்போ ஏழாம கிடக்கு. அங்காள எல்லாம் போகலாம். ஓ.
Pass auf.
ம்.
ஓகே, ஒரு மாதிரி மேலே வந்துட்டோம் திருப்பி. இப்போ நாங்கள் அடுத்த ஸ்டாப்புக்கு போக போகிறோம். அதையும் வீடியோ எடுத்து போகிறோம் பாருங்க. ஓகே, அங்கே கீழே போயிட்டு மேலே வந்தாங்க, களைக்குது மனுஷனுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய். சரா, நன்றி வணக்கம் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
பாய் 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 சொல்லுங்க.